வணக்கம். 96 வகை சிற்றிலக்கியங்களில் பிள்ளைத்தமிழ் பற்றிய விளக்கம். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்திற்கான பாடுபொருள் யாது? பிள்ளைத்தமிழ் ஒரு அரசனையோ தெய்வத்தையோ தான் விரும்புகின்ற பெரும் தலைவர்களையோ குழந்தையாக பாவித்து அவர்கள் மீது 10 பருவங்களை இயற்றி பாடுவது பிள்ளைத்தமிழ் இலக்கியமாகும். பிள்ளைத்தமிழ் இலக்கியம் குழந்தையாக பாவித்து பாடுதல் என்பதனை தொல்காப்பியத்தில் குழவி மருங்கினும் கிழவாததாகும் என தொல்காப்பியர் கூறி சென்றிருப்பதன் மூலம் குழவி குழந்தை பருவத்தை சிறப்பித்து பாடுவது பிள்ளைத்தமிழ் இலக்கியம் என்பதை நாம் உய்த்து உணர்ந்து கொள்ள முடிகிறது. பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் பிள்ளைப்பாட்டு, பிள்ளைக்கவி என இருவேறு பெயர்களில் அழைக்கப்பட்டிருப்பதையும் காண முடிகின்றன. பிள்ளைத்தமிழ் ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என இரண்டு வகைப்பட்ட நிலையில் ஆண் தெய்வங்களையோ அரசனையோ தான் விரும்புகின்ற தலைவர்களையோ, அதே போன்று பெண் தெய்வங்களையோ அரசனையோ அரசியையோ தான் விரும்புகின்ற தலைவி பெண்ணாக தலைவர்களில் பெண்ணாக இருப்பின் பெண்ணையோ குழந்தையாக பாவித்து பாடுதலையே பிள்ளைத்தமிழ் இலக்கியம் பெருமைப்பட கூறியிருக்கின்றன. பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் ஆண்பார் பிள்ளைத்தமிழாக இருப்பினும் சரி, பெண்பார் பிள்ளைத்தமிழாக இருப்பினும் சரி, பொதுவாக 10 வகையான பருவங்களை உள்ளடக்கி பாடப்படுகின்றன. இந்த 10 வகையான பருவங்களில் முதல் 7 பருவங்கள் இரு பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானதாகவும், இறுதி 3 பருவங்கள் ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கு வேறாகவும் பெண்பார் பிள்ளைத்தமிழுக்கு வேறாகவும் பாடப்பட்டிருக்கின்றன. ஆண்பார் பிள்ளைத்தமிழாக இருப்பின் சிற்றில், சிறுபறை, சிறுதேர் எனவும், பெண்பார் பிள்ளைத்தமிழாக இருப்பின் இறுதி 3 பருவங்கள் கழங்கு, அம்மானை, ஊசல் எனவும் பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் பாடக்கூடிய வரன்முறை செய்யப்பட்டிருக்கின்றன. பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் பாடப்படும் முறை எவ்வாறு பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் பாடப்படுகின்றன? குழந்தை பிறந்து 3வது மாதத்திலிருந்து 21வது மாத கால வரையிலுமாக பாடப்படுவது பிள்ளைத்தமிழ் இலக்கியமாகும். 3வது மாதத்தில் தொடங்கி 21வது மாதம் வரையிலுமாக இந்த 10 பருவங்களையும் உள்ளடக்கி பருவத்திற்கு 10 பாடல்கள் வீதமாக மொத்தம் 100 பாடல்களை கொண்டு பாடப்படக்கூடிய ஒரு இலக்கிய வடிவம்தான் சிற்றிலக்கியமானது.
பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தில் முதல் பருவமாக இருபார் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான முதல் பருவமாக கூறப்பட்டிருப்பது காப்பு பருவம். இந்த காப்பு பருவத்தில் முதற் கடவுளாக திருமாலை முன்னிறுத்தி பாடப்படுவதை நாம் காண முடிகின்றது. திருமாலை முன்னிறுத்தி, திருமால் காத்தல் கடவுள், காத்தல் கடவுளாகிய திருமாலை முன்னிறுத்தி அதன் பின்னர் சிவபெருமான், 7 கன்னிமார்கள், அவருடைய இஷ்ட தெய்வங்கள் என தெய்வ வேண்டுதலின் அடிப்படையில் காத்து தரும்படியாக பாடுவதாக காப்பு பருவம் பாடப்பட்டிருக்கின்றன. இந்த காப்பு பருவத்தில் குழந்தைகளுக்கு அச்சம் தெரிவிக்கக்கூடியதான எந்த செயல்பாடுகளிலும் ஈடுபடாது இருத்தல், குழந்தையின் நன்மை கருதி பாடப்படக்கூடியதால் அச்சம் தரக்கூடிய எந்த செயலும் ஈடுபடாது பாடப்படுதலையும் நாம் கவனித்து சிற்றிலக்கியம் பாடுதல் வேண்டும் என கூறப்பட்டிருப்பதை அறிய முடிகின்றது. யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடுகிறோமோ அவர்களின் தாய், தந்தை, பாட்டன், பாட்டி ஆகிய சுற்றத்தாரை முன்மொழிந்து பாடப்படுதல் வேண்டும் என்பதும் சிற்றிலக்கிய வகைகளில் ஒரு முதன்மையான வரையறையாக கூறப்பட்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. சிற்றிலக்கியம் எவ்வாறு பாடப்பட வேண்டும் என்பது போன்று எவ்வாறு பாடப்படுதல் கூடாது என்பதனையும் இலக்கண வரையறுக்கு உட்பட்ட நிலையில் நாம் பார்த்தோமானால், யார் பிள்ளைத்தமிழ் பாடுவதற்கு உரியவர் அல்ல அப்படின்னு சொன்னால் பிறப்பு தன்மை அற்றவர், இறை குழந்தையாக பாவித்து பாடுவதற்கு உரியவர் அன்று. அப்படியெனில் சிவபெருமான் பிறப்பற்றவர். பிறப்பற்றவனாக வீற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் சிவபெருமானை குழந்தையாக பாவித்து பாடக்கூடிய நிலைப்பாடு சிற்றிலக்கிய வகைகளில் கிடையாது. அதே போன்று இளம் வயதினராக இருப்பினும் ஒரு அரசன் முடிசூட்டி கொண்டானே எனில் முடிசூட்டப்பட்ட அரசனையும் நாம் குழந்தையாக பாவித்து பாடுதல் கூடாது என்ற ஒரு விதிமுறையும் கூறப்பட்டிருப்பதை காண முடிகின்றது. பெண்களுக்கு பூப்பு பருவம் எய்துகின்ற காலம் வரையிலும் பெண்களையும் பாடலாம். பூப்பு பருவம் எய்திய பின்பு குழந்தையாக பாவித்து பெண்ணை பாடுதலும் கூடாது என்ற இலக்கண வரையறை ஒரு கட்டமைப்பை கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு இலக்கியம்தான் 96 வகை சிற்றிலக்கியங்களில் பிள்ளைத்தமிழ் இலக்கியமானது. பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களில் முதல் 7 பருவங்கள் இருபாற் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானதாக வரையறுக்கப்பட்டவை யாவை எனில், காப்பு பருவம், செங்கீரை பருவம், தாழப்பருவம், சப்பானி பருவம், முத்த பருவம், வருகை பருவம், அம்புலி பருவம் என்று சொல்லக்கூடிய 7 பருவங்கள். இந்த 7 பருவங்களும் இருபாற் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. ஆண்பார் பிள்ளைத்தமிழாக இருப்பினும் பெண்பார் பிள்ளைத்தமிழாக இருப்பினும் பொதுவானதாகவும், முன்னர் கூறியது போன்று இருபார் பிள்ளைத்தமிழின் இறுதி 3 பருவங்கள் வெவ்வேறாகவும் பாடப்பட்டிருப்பதை காண முடிகின்றது. பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களில் முதன்மையானதாக கூறப்படக்கூடியது ஒட்டக்கூத்தரால் இயற்றிய குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ் பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களின் முதல் இலக்கியமாக பார்க்கப்படுகின்றன. இருப்பினும் குமரகுருபரர் எழுதியிருக்கக்கூடிய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், காந்திமதி அம்மை பிள்ளைத்தமிழ் போன்ற பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களும் பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் சிற்றிலக்கிய வகைகளில் பிள்ளைத்தமிழ் இலக்கியம் தனித்துவம் பெற்று விளங்குவதற்கு காரணமாக இருந்ததை நாம் அறிந்து கொள்ள முடியும். குமரகுருபரருக்கு மீனாட்சி அம்மை குழந்தையாக எழுந்து வந்து முத்துமாலையை வருகை பருவத்தில் அனுபவித்து சிறப்பு செய்தாள், அணிவித்தாள் என்ற ஒரு செய்தியையும் நம்மால் என்ன பார்க்கிறோம், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழை பார்க்கின்ற போது, குமரகுருபரருடைய வரலாற்றை படிக்கின்ற போது காண கிடைக்கின்றது. அவ்வகையில் 96 வகையான சிற்றிலக்கியங்களில் மிகுந்த சிறப்பு வாய்ந்த ஒரு இலக்கியமாக, சிற்றிலக்கியமாக கருதப்படக்கூடியது பிள்ளைத்தமிழ் இலக்கியமாகும். இந்த பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களிலிருந்து எவ்வாறான கேள்வி அமையக்கூடும், 2 மதிப்பெண் வினாக்கள் அமையக்கூடும் அப்படின்னு சொன்னால், பிள்ளைத்தமிழ் இலக்கியத்திற்கான தொல்காப்பியர் நூற்பா எது? பிள்ளைத்தமிழ் இலக்கியத்திற்கு வழங்கப்படக்கூடிய வேறு பெயர்கள் யாவை? பிள்ளைத்தமிழ் இலக்கியம் எத்தனை வகைப்படும்? ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கான இறுதி பருவங்கள் யாவை? பெண்பார் பிள்ளைத்தமிழுக்கான இறுதி பருவங்கள் யாவை? அல்ல இருபார் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் யாவை? இப்படி 2 மதிப்பெண் வினாக்களில் கேட்கலாம். இதுவே 5 மதிப்பெண் வினா, 10 மதிப்பெண் வினாவாக இருப்பின் பிள்ளைத்தமிழை பற்றி விளக்குக, பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களின் பருவங்களை கூறி விளக்குக என்று தனித்தனியான ஒரு வினா அமைப்பு முறை எழுவதை காண முடியும். நாம் பிள்ளைத்தமிழ் இலக்கியம் என்றால் என்ன, பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் எவ்வாறு பாடப்பட்டிருக்கின்றன, பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் எவ்வாறு ஆரம்ப காலத்தில் பாடப்பட்டது, பின்னாடில் பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் செல்வாக்கு இழப்பதற்கு காரணமாகவும் இருந்தது ஏன் அப்படின்னா, 10 பருவத்திற்கு 10 பாடல்கள் வீதமாக ஒவ்வொரு 10 பருவத்திற்கும் 100 பாடல்களை பாடுவது பிள்ளைத்தமிழ் இலக்கியம் எனில், காலப்போக்கில் இந்த புலவர்கள் கலையை காசுக்கு என்ற நிலையில் விற்க முற்படுகின்ற போது, பயணிக்க முற்படுகின்ற போது 10 பருவங்களிலிருந்து தான் விரும்புகின்ற தலைவர்களை புலவர் பெருமக்கள் 11 பருவங்கள், 12 பாடல்கள் அப்படி பாட ஆரம்பித்து விடுகிறார்கள். பருவங்களையும் உயர்த்தி கொள்கிறார்கள். பாடல்களை ஒவ்வொரு பருவத்திற்கும் பாடல்களுடைய எண்ணிக்கையையும் உயர்த்தி கொள்கின்றார்கள். அப்படி காலப்போக்கில் சிற்றிலக்கியம் செல்வாக்கு இழந்து போனதற்கு காரணமும் இலக்கண வரம்பிலிருந்து மாறுபட்டதே காரணம் என்பதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எதுவாயினும் சிற்றிலக்கியங்கள் 96 வகை சிற்றிலக்கியங்களில் பிள்ளைத்தமிழ் குறிப்பிடத்தக்கது. நன்றி.